குவியத்தூரம் 20 சென்டிமீட்டர் உடைய ஒரு குவிவில்லையும் குவியத்தூரம் 5 சென்டிமீட்டர் உடைய ஒரு குழிவு வில்லையும் அவற்றுக்கிடையே உள்ள இடைத்தூரம் டி ஆக இருக்குமாறு ஒரே அச்சில் வைக்கப்பட்டுள்ளன. அப்போ ஒரு அச்சில் விளங்குதா? ஒரு அச்சு இதான் ஒரு அச்சு. ஒரு அச்சில் ஒரு குவிவில்லை, இதில் குவிய தூரம் விளாண்டா 20 சென்டிமீட்டர். சரி, அவ்வளவு 20 சென்டிமீட்டர். இதே ஒரு குழி வில்லையும் வச்சுருக்கோம், இது எவ்வளோ வேண்டாம் 5 சென்டிமீட்டர். 5 சென்டிமீட்டர். அவற்றுக்கிடையே உள்ள இடைத்தூரம் டி ஆக இருக்குமாறு ஒரே அச்சில் வைக்கப்பட்டுள்ளன. ஒரே அச்சில் வைக்கப்பட்டுள்ளன. குவிவில்லை மீது படும் ஒரு நிற சமாந்திர ஒளிக்கற்றை குழிவிலேருந்து ஒரு சமாந்திர ஒளிக்கற்றையாக வெளியேறுமணி தூரம் டி ஆகுது. இதுக்குள்ளால ஒரு சமாந்திர கற்றை போகுது, வெளியேறும் போது சமாந்திர கற்றையாக வெளியேறுதான். இப்போ இதுக்கு இடையிலான இந்த டியை காக்குறாங்க. முதலாவது ஒரு குவிவில்லைண்டா ஒரு குவிவு வில்லை ஒரு கதிர் வந்து படுது சமாந்திரமா. இந்த படுற இந்த தளத்துற மையம் எங்கே இருக்குமெண்டா இந்த இடத்துக்கிட்ட இருக்கும். இதை வச்சு தானே ஒரு ஆறு ஒன்று இருப்பாங்க. இந்த மையம் தான் இருக்குது. இந்த சமாந்திரம் வர்ற கதிர் இந்த மையத்துக்குள்ளால தான் செல்லும். இது குவிவில்லையோட ஒரு விதி. மையத்துக்குள்ளால செல்லும். இந்த மையத்துக்குள்ளால செல்ற இந்த பகுதியை தான் சொல்றது குவிய தூரம், குவியிற பக்கம். அதே மாதிரி இதே மாதிரி சமாந்திர தலைமையத்துக்கு சமாந்திரம் ஒரு கதிர் அனுப்பினேன்டா அது என்ன செய்யணும்னு கேட்டால் குவியத்துக்குள்ளால தான் போகும். அது இந்த குவிய புள்ளிக்குள்ளால போகும். இதான் குவிய தூரம்னு சொல்லுவோம். இந்த தலைமையச்சுக்கும் இதுக்கும் இடையிலான தூரம் குவிய தூரம். இதே குழிவில்லையா இருந்தா இங்கே வந்து கதிர் சமாந்திரம் வந்து படுது. இந்த வளைவிட ஆறைட மையம், சாரி இந்த வளைவாரைட மையம் இங்கே இருக்கு, இங்கே இருக்கும். அப்போ இதுக்கு சமனான இதில் கதிர் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா வெளியேறும். இதுதான் கான்செப்ட். அதே மாதிரி எல்லா தலைமை அச்சுக்குள்ளாலையும் நேராக தான் போகும், இதுவும் நேராக தான் போகும். இதைத்தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த எஃப்ன்ற ஒரு விஷயத்தால். அதாவதுடா ஒரு குவிவெல்லைக்குள்ளால் நீங்கள் சமாந்திர கதிர் அனுப்பினீங்கண்டா அது ஒரு இடத்துல போய் குவியும். அதுதான் என்னென்னு கேட்டிங்கன்னா குவியத்தூரமாக இருக்கும். அப்போ ஒரு குவிவில்லைண்டா ஒரு புள்ளியில் கதிர் குவியும். இதே குழிவில்லைண்டா கதிர் சென்ற பக்கத்தில் என்ன செய்யும்டா குவிய புள்ளி இருக்கும். அதுக்கு நேராக என்ன செய்யும்டா கதிர் விரியும். அப்போ ஒரு குவிவில்லை ஒருக்கும், ஒரு குழிவில்லை என்ன செய்யும் விரிக்கும் கதிர். இந்த கதிர் பாச. சரியா?
இதுதான் கான்செப்ட். இப்போ இதை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இதில் என்ன சொல்கிறான்டா, முதலாவது ஒரு குவிய வில்லை, அதில் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 20 சென்டிமீட்டர் குவியத்தூரம். சரியா? இதுக்குள்ளே நான் அனுப்புறது என்ன கதிர்? சமாந்தர கதிர். இது என்ன செய்யும்? சரியா 20 சென்டிமீட்டர்ன்ற அர்த்தம் என்ன? சுற்றியா 20 சென்டிமீட்டரில் இவ்வளோ எல்லா கதிரையும் குவிக்கும் வருதுக்கிட்ட. இப்போ நான் இதில் ஒரு 20 சென்டிமீட்டர் குறிக்கிறேன். இதுலேருந்து இது 20 சென்டிமீட்டர் எல்லா கதிரையும் இங்கே வந்து குவிக்கும். அதுக்கிடையில் நான் என்ன செஞ்சிட்டேன்டா, குழி வில்லையை கொண்டு போய் வச்சுட்டேன். எவ்வளவு? 5 சென்டிமீட்டர் குவிய தூரமுடைய ஒரு குழி வில்லையை, 5 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர் ஒரு குழி வில்லையை கொண்டு போய் வச்சுட்டேன். இதில் வைக்கும்போது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கதிர் இப்படி சமாந்தரமாக போகுதான். அப்போ சமாந்தரமாக போகணுமெண்டா இங்கே இதுக்குள்ளால் வந்த இந்த கதிர் சரியா என்ன செய்யணும்? இதில் குவிய புள்ளி இருக்குது தெரியுமா? இதுக்கு நேர் கோடாக தான் இருந்திருக்கணும். சரியா நான் சொல்கிற தமிழ். அப்போ இப்படி வந்த ஒரு கதிர் சரியா உடைஞ்சு சமாந்தரமாக போகுதுண்டா, அப்போ இந்த கதிர் வந்த பாதையில முடிவு புள்ளி என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த குவிவு வில்லைன்ற சாரி இந்த குழிவு வில்லைன்ற குவிய தூரமாக இருக்கும். அதாவது இந்த சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டராக இருக்கும். அதே மாதிரி இந்த கதிர் வரும்போது இந்த கதிர் செல்ல வேண்டிய சரியா ஒடுங்க வேண்டிய பாதை என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குழிவு வில்லையோட குவிய தூரமாக இருக்கும். அதனால என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா சமாந்தரமாக செல்லுது. இதில் தலைகீழ் பெருமானம், இந்த கான்செப்டை தலைகீழ் மாதிரி. சரியா? அப்போ இதில் எங்களுக்கு வாங்கிட்டேன் இந்த டியை தான் கேட்குறாங்க. இதை வச்சுக்கொண்டு நீங்கள் வழியாக செய்யலாம். மொத்தமாக 20 சென்டிமீட்டர். ஏன்னா குவிவில்லையால் குவிக்கப்படுற ஒரு தூரம் 20 சென்டிமீட்டர். சரியா என்ன செஞ்சிருக்கேன், 5 சென்டிமீட்டர் முன்னுக்கு வச்சிருக்கேன் இந்த குழிவில்லையை வச்சிருந்தப்ப இந்த டி எவ்வளோவா இருக்கும்? 15 சென்டிமீட்டராக இருக்கும். ஒரு சின்ன சிம்பிளான ஒரு கான்செப்ட் வச்சு கொண்டு கேட்டிருக்காங்களா? இது எங்களுக்கு தெரிய வேண்டியது, குவிவில் ஒரு புள்ளியில் குவிக்கும், குழிவில்லையில் என்ன செய்யும்னா ஒரு புள்ளியால் விரிக்கும். அதாவது கதிர் செல்ற பாதைக்குலாம் என்ன இருக்கும்னா குவிய புள்ளி இருக்கும். அதால் என்ன செய்யும், கதிரை விரிக்கும். இதை கொஞ்சம் மாற்றிட்டு வச்சுருக்காங்க. இப்படி இந்த சுற்றியாக இந்த புள்ளிக்கு அடிக்கிற மாதிரி ரெண்டு கதிரை அப்படி அனுப்பினா அது என்ன செய்யும்னா சமாந்தரமாக போகும். இதில் தலை மாதிரி தான் யோசிக்கணும், புறமாறு மாதிரி யோசிச்சிருக்கேன். அதே மாதிரி என்ன செய்கிறேன், ஒரு குவிவில்லைக்குள்ளே சமாந்தரம் ஒரு கதிரை அனுப்புகிறேன். அது சரியாக 20 சென்டிமீட்டரில் குவிஞ்சிருக்கணும். அதுக்கிட்ட சரியாக 5 சென்டிமீட்டர் எடுத்து ஒரு குழி வில்லை வச்சோன்னு என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, சரியாக அந்த கதிரை 5 சென்டிமீட்டர் குவியத்துக்குள்ளே வந்திருக்கணும் இந்த குழி வில்லையோட. அப்போ என்ன செய்யுதுன்னா அந்த கதிரை சமாந்தரமாக மாற்றி அனுப்பி விடுது. இதில் சரி இந்த கான்செப்ட், இதில் புறமாற்று கான்செப்ட் எடுத்திருக்கேன். ஆனால் பார்த்தா எவ்வளோ D7 15 centimetre. சிம்பிளான ஒரு கேள்வியா, இல்லை குழம்புறதுக்கு ஒன்றுமே இல்லை.